ஸ்தேவானும் நற்செய்தியை அறிவிக்கிறான். இப்படி அறிவிக்கும் பொழுது ஜனகரபி சங்கத்தினுடைய தலைவர்களிடத்தில் அதிகார பத்திரத்தை பெற்றுக்கொண்டு தன்னோடு இணைந்த இளைஞர்களோடு இந்த கிறிஸ்தவ கூட்டத்தை அடித்து நொறுக்கி சிதற பண்ணி சிறையில் அடைத்து இன்பம் கண்டவன் இந்த பவுல். ஸ்தேவான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது அந்த இளவல் பட்டாளங்கள், இளைஞர் பட்டாளங்கள் அப்படியே சூழ்ந்துருச்சு. அவனை ரவுண்ட் பண்றா, தூக்கணும்டா இன்னைக்கு இவனை போடுற போட்டில் அடுத்து அங்கங்க எவனும் ரோட்டில் நின்று பிரசங்கம் பண்ணக்கூடாது, சாட்சி சொல்லக்கூடாது, ட்ரம் அடிக்கக்கூடாது, தூக்கிடணும் அப்படின்னு சொல்லி ரவுண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ மரண தீர்ப்பு கல்லறிந்து கொள்ளுதல், அது யாரும் கேஸ் கொண்டு போனாலும் எடுக்காது. ஏன்னா அவங்க தான் இதை அனுமதிச்சிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் தான் அனுமதிச்சிருக்கு, சுப்ரீம் கோர்ட். அதனால அவன் ஒரு ஓரத்தில் நின்ட்டான். என்ன லீடர் பார்த்தீங்களா, இளைஞர் பட்டாளத்துக்கு லீடர். அவன் கடுமையாக வைராக்கியம் கொண்டு பேசிக்கிட்டு இருக்கான். அவன் முகத்துல அவ்வளவு பிரகாசம், தெய்வீக பிரகாசம், தேவ தூதனை போல பிரகாசிக்குது அவன் மூஞ்சி. கடுமையா பிரசங்கம் பண்ணான். இவங்க ரவுண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவனுக்கும் தெரியுது, பெரிய பாம்பு குட்டியிலேன்ட்டான். யோவான் ஸ்நானன் பயன்படுத்தின அதே வார்த்தையை ஸ்தேவான் பயன்படுத்துகிறான். இவங்க பல்ல நறு நறுன்னு கட்டிக்கான், நம்மளை தாண்டா திட்டுறான், போடுறா, இருடா இருடா, ரவுண்ட் பண்ணிட்டாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது கடுமையான வார்த்தைகளை தாங்க முடியாம பல்ல நறு நறுன்னு கட்டிச்சு விட்டான். அடிக்கிறான், தலையில விழுகுது கல்லு, கழுத்துல விழுகுது, வயிற்றுல விழுகுது, காலில் விழுகுது, சர சரன்னு கல் வந்து மண்டை உடைஞ்சு ரத்தமா ஓடு. உடனே சொல்லிட்டான், வானம் திறந்திருக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். ராபசி சாக போற நேரத்துல மனுஷகுமாரன் தேவகுமாரன் பிதாவின் வலது பாரிசத்திலே உயிர்த்தெழுந்து போய் உட்கார்ந்தாரே, அவர் உட்கார்ந்தவர் எழுந்து நிற்கிறார். நான் தேவனையும் தேவகுமாரனையும் தரிசிக்கிறேன், பார்க்கிறேன் என்று சொல்ல சொல்ல கல்லு டம்மு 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 டம்முன்னு விழுந்துச்சு பாருங்க. உடைஞ்சு ரத்தமா ஓடிட்டு. இப்படி அவனை கொல்லணும்னு போட்ட பிளான்ல லீடர்ஷிப்பா லீடரா இருந்தது இந்த பவுல். ஊர்களுக்குள்ள போய் சுவிசேஷம் சொன்னா அடிக்கிறது, சொல்லாத, மதம் பரப்பாத. அதே போல முதலாம் நூற்றாண்டில் நடந்தது. அதனால இயேசு சொன்னார், என்னை பின்பற்றுகிறவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு தன் ஜீவனையும் வெறுக்கிறவனா இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு உயிரை விட்டான் பத்தியில தேவன் வந்து ஆவிக்குரிய கிறிஸ்தவன்.